இது வந்து நம்ம எப்படியாவது அவன்கிட்ட கொடுத்துடணும், அவன் மூஞ்சில விட்டெறிஞ்சிடணும். இப்படிதான் வந்து எல்லா ஹஸ்பண்டும் வந்து யோசிப்பாங்க. ஆனா இவன் என்ன சொல்லுவான், அது வந்து என்னோட நகை, எனக்கு வந்த நகை, எனக்கு வரதட்சணையா வந்த நகை, நான் ஏன் உங்ககிட்ட கொடுக்கணும், முடிஞ்சா என்கிட்ட இருந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி அப்படியே ஆப்போசிட்டா பேசுவான். இவனுக்கு வந்து டென்ஷன் ஆயிடும். டென்ஷன் ஆயிட்டு இல்ல அது என்னோட நகை, இல்லைன்னா அதுக்கான காசு என்கிட்ட கொடுன்னு சொல்லி மாறி மாறி வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்கும். இவன் என்ன பண்ணுவான், இடுப்புல இருந்த கத்தி எடுத்து பேசில் ஜோசப்போடைய வயித்துல வந்து குத்திடுவான். குத்திட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிடுவான். வீட்டுக்கு கிளம்பி போனோம்னா அந்த கத்தியை பார்த்துட்டு, அந்த கத்தியில இருக்கிற ரத்தத்தை பார்த்துட்டு ஒருவேளை இவனை தான் கொன்னுட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு வந்து தெரிய வரும். ஹீரோயின் வந்துட்டு அவனை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவான். ஆனா வந்து அவன் எங்க இருக்கான் ஏதுமே வந்துட்டு தெரியவே தெரியாது. அவங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு போகும்போது தான் வந்து அவங்க வீடு வந்து ரொம்ப பாழடைஞ்ச இடிஞ்சு போன ஒரு வீடா இருக்கும். அவங்க அம்மா வந்து ஒரு கல்லு தயாரிப்பாங்க இல்லையா, அந்த செங்கசூளை, அங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க தங்கச்சியும் வந்து கூட வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்பதான் அவங்க அம்மா சொல்லுவாங்க, எங்க வீடு வந்து ரொம்ப வறுமையில இருக்கு, இதுக்காக தான் அவன் என்னென்னவோ பண்ணி எங்களுக்காக காசு சேர்த்துட்டு இருக்கான். எங்க வீட்டுக்காரர் வந்து நிறைய கடன் வந்து வச்சுட்டு போயிட்டாரு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு தான் அவன் வந்து எங்கெங்கேயோ ஓடிட்டு இருக்கா.